உள்ளுக்குள்ள சக்கரவர்த்தி, ஆனா உண்மையில மெழுகுவர்த்தி.
அல்ல அல்ல உள்ளுக்குள்ள சக்கரவர்த்தி, நான் உண்மையில மெழுகுவர்த்தி.
உள்ளுக்குள்ள சக்கரவர்த்தி, ஆனா உண்மையில மெழுகுவர்த்தி. தடுத்தது யாரு? அழகு பேரு வச்சது யாரு? தத்தெடுத்தது யாரு?
என்ன தத்தெடுத்தது யாரு?
உள்ளுக்குள்ள சக்கரவர்த்தி,
நான் உண்மையில மெழுகுவர்த்தி.
பந்தி போட்டு பரிமாற பச்சை இலை வெட்டி வெட்டி தின்ற பின்பு எறிவாரு எச்சில் இலை குப்பை கட்டி.
பச்சையிலே தொட்டி கட்டி
தின்ற பின்பு எறிவாரே எச்சில் இலை குப்பை தொட்டி. என் தாயும் அங்கே பச்சை இலை, நான் மட்டும் எங்கு எச்சில் இலை. என் தாயும் அங்கே பச்சை இலை, நான் மட்டும் இங்கு எச்சில் இலை. மழையாச்சு பெரும் புயலாச்சு போடா உலகம் கிடக்குது கிடக்குது.
உள்ளுக்குள்ள சக்கரவர்த்தி, நான் உண்மையில மெழுகுவர்த்தி. உள்ளுக்குள்ள சக்கரவர்த்தி, நான் உண்மையில மெழுகுவர்த்தி. ஆ, யார் சாமி இங்க வந்தாரு? நாராயணா நாராயணான்ட்டு.
நாரதர் தான்.
நாரதர் தானா சாமி?
ஆ
வருவாரு, பெல்ட்டி தூக்கிக்கிட்டு அடிப்பேன், சண்டை போட போறான்.
ஆ யார் சண்டை போட போறீங்களா? ஏன் எதுக்கு எதுக்குங்க?
ஏங்க
அவருக்கு உங்களுக்கு எதுவும் முன்பகை இருக்கா?
முன்பகை இருக்குது, இருக்கு, முன்னாடியே பகை இருக்குது.
இருக்கா? சொல்லியிருந்தா நாடகத்துக்கு போட்டிருக்க மாட்டோமா இல்லையா?
நேற்று போன ஊர்ல இருந்து இன்னைக்கு இந்த பிரச்சனை இன்னைக்கு தான் முடியும்னு பார்க்கிறேன்.
அப்படியா?
நேற்று போன ஊர்லயும் பிரச்சனை, அங்கேயும் கலகம் இங்கேயும் கலகம், வண்டியில வரலையும் கலகம்.
அப்படிலாம் காரணம் இல்லாமல் சண்டை போடாதியா? அவர் பாவங்க.
வர்ற நாராயண சாதுவா இருக்காரு, அவரை போய் வம்புழுக்கிறேங்கிறீங்களே.
வரட்டு இன்னைக்கு பார்ப்போங்கிறேன்.
ஏங்க?
பெட்டிக்கார சண்டையெல்லாம் வரும்.
ஆ ஆ
இந்த தையல் மிஷினை தூக்கி கொண்டு போய் ஓரத்தை வச்சு நாலு ஜாக்கெட் தைச்சிட்டு வா.
ஆ சரி தைச்சிருவான்.
எப்பா மிருதங்கார, நீ என்ன தெரியுமா பண்ற? இந்த பிள்ளைகள்லாம் தூக்கி கொண்டு போய் பால் கொடுத்துட்டு வா.
அண்ணே, பொம்பளையா இருந்தா பரவாயில்ல, ஆம்பளை எதுல?
பரவாயில்ல. எப்பா ஆல்ரவுண்டுக்கார, இந்த கிளுகிழுப்ப இந்த விளையாடுச்சாம பிபிபிலாம் கொண்டு போய் புதுக்கோட்டை பஸ் ஸ்டாண்டில் விற்று பொழைச்சிக்க. எப்பா மிருதங்கார பூலோகம், இந்த தாளக்காரு அவர் பேர் பூலோகம் ஐயா. இந்த சீனை அவுத்து கொண்டு போய் கொட்டாய் பின்னாடி கம்மாயில போட்டு அலசி எடுத்துட்டு வா. வரட்டு இன்னைக்கு பார்ப்போம். மண்டை மேல கொண்ட போட்ட சாமி யாரையா,
மண்டை மேல கொண்ட போட்ட சாமியாரையா.
மண்டை மேல கொண்ட போட்ட சாமி யாரையா, எந்த ஊரையா எடுத்து கூரையா, யா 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 யா.
உலகம் சமநிலை பெற வேண்டும்.
உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்வில்லா நிலை வேண்டும்.
உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்வில்லா நிலை வேண்டும், நிறைவே காணும் மனம் வேண்டும்,
நிறைவே காணும் மன வேண்டும்.
இறைவா அதை நீ தர வேண்டும். உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்வில்லா நிலை வேண்டும்.
வா சாமி வணக்கம்.
ஐயா வாழ்க பல்லாண்டு. வணக்கம்.
ம்
தாங்கள் யார்?
பல்லாண்டு பல்லாண்டு என் பல்லெல்லாம் கலண்டு
ஏய், பல்லு கலண்டு வாழணும்னு கூட வாழ்த்தலாம் ஐயா. ஏன் தெரியுமா?
வாழ்த்தலை. ஏன்?
பூலோக மக்களுக்கு பல்லு எப்ப கலடும்?
வயதானதுக்கு அப்புறம் கலடும்.
அப்படியும் இல்ல, அடுத்த வீட்டை போய் நல்லா வசை பாடுனீங்கன்னு வச்சுங்க, ஓங்கி ஒரே அரைச்சரைஞ்சா விழுந்துரும்ல.
ஆ ஆ கலண்டு விழுந்துரும். ம்
அப்படி இல்லாம வயோதிகமாகி பல்லு விழுகும்ல, அந்த மாதிரி வாழ்த்தலாம், தப்பு இல்லை. ஏன்னா வயசு இளம் வயசுலயே உனக்கு அற்ப ஆயுளா முடியாம பல் கலண்டு வாழ்கனா அப்ப வயசு எங்க வரைக்கும் போகுது?
எது முடிய போகுது?
ஒரு எண்பது தொண்ணூறு வரைக்கும் வாழ்க அப்படின்னு சொல்லி வாழ்த்துறதுக்கு பதிலா பல்லு கலண்டு வாழ்கன்னு கூட வாழ்த்தலாம், தப்பு இல்லைல்ல.
எண்பது தொண்ணூறு முடிய வாழ்க வாழ்த்தலாம்.
ம், தப்பு இல்லைல்ல.
தப்பு இல்லைங்க, தப்பு இல்லை.
அந்த வகையில தாங்கள் யார்?
நீங்கள் யார்? நீங்கள் யார்?
நான் யாருன்னு சொல்றேன். ஆனா அதுக்கு முன்பதாக நீங்க யாருங்கிறத சொல்லுங்க.
நீங்க யாருன்னு சொன்னா நான் சொல்ற மாதிரி சொல்லுவேன்.
ஒரு விஷயம் நல்லா கவனிக்கணும்.
நீங்க நல்லா கவனிக்கணும்.
இந்த இடம் இருக்கு பாத்தீங்களா?
ஆமா, எங்க வீட்டு இடம்.
இந்த இடம் யார் வீட்டு இடம்? ஏய், யார் வீட்டு இடம்?
எங்க வீட்டு இடம்.
நல்லா மறுபடியும் சொல்லு, யார் வீட்டு இடம்?
இந்த இடம் யார் இடம் தெரியுமா?
யார் இடம்?
இது வந்து இந்த ஊருக்காரங்க இடம்.
ஏய், ஊர்க்காரங்க இடமா? இந்த இடம் ஏன் இடம்யா?
உன் இடமா?
நல்லா நாலு பேர்த்து கேட்டு பாரு.
எப்பா இது எங்க இடம்ப்பா?
ஏய், ஏன் இடம் யா? ஏன் இடங்கிறதுக்கு காரணமா பல காரணத்தை சொல்லுவேன்.
ஏன் இடம்?
சொல்லுவேன். எங்க இந்த இடம் உன் இடம் சொல்லி ஒரு தடவை சொல்லி நிரூபிச்சு போடு, நீ என்ன சொன்னாலும் நான் கேட்கிறேன்.
இந்த இடத்துக்கு நாங்க வச்சிருக்கிறோம்
இந்த இடத்துக்கு நீங்க
வச்சிருக்கிறோம்
எவ்வளவு நாளா
நாங்க வாழையடி வாழையா வச்சிருக்கிறோம்.
என்னத்தை வச்சிருக்கீங்க?
அத்தாச்சி
அத்தாச்சி முன்னாடி யார் வச்சிருந்தது?
எங்க தாத்தா வச்சிருந்தாரு, எங்க அப்பா வச்சிருந்தாரு, இப்ப நான் வச்சிருக்கிறேன்.
தாத்தாவுக்கு முன்னாடி யார் வச்சிருந்தது? நம்ம இருக்கு.
இன்னும் தான் இருக்குது.
ஏயா, ஒரு ஒருத்தரும் வச்சிருக்கும் பொழுது முறை மாறாதா?
இல்ல அத்தாச்சி வச்சிருக்கிறேன்.
அத்தாச்சினா முறை மாறாதா?
ஆனா ஒண்ணு,
அண்ணன் முன்னாடி அத்தாச்சியே நீங்க, அப்புறம் வேற அத்தாட்சி.
அந்த அத்தாச்சி இல்லைங்க, இடத்துக்குள்ள அத்தாச்சி. அத்தாச்சி
அத்தாட்சி என்றால் ஆதாரம், ஆவணம், செப்பேடு.
அதான் கிழிஞ்சு போச்சு.
ஏய், நல்லா சொல்லி, கிழிந்து போயிற்று.
அதான் அத்தாச்சி வச்சிருந்தேன், கிழிஞ்சு போச்சு.
ம், அப்படி சொல்லணும். ஏய், கிழிந்து போயிற்று, போய்
இப்ப உர போட்டு வச்சிருக்கிறேன். கிழிஞ்சு போயிருச்சு, கிழிஞ்சு போச்சு. எங்கிட்ட போச்சு சாமி விடு.
தெரியும். நீங்க என்ன சொல்ல வர்றீங்கிறது புரியுது.
புரியுது.
அந்த வகையில பார்க்கணும்னு வச்சுங்க. நீங்க என்ன சொல்றீங்க? இடத்துக்கு உண்டான அத்தாட்சி ஆதாரம் ஆவணத்தை நீங்க வச்சிருக்கிறீங்க. ஆனா நான் என்ன தெரியுமா சொல்றேன்?
வச்சிருக்கிறேன். நீங்க என்ன வச்சிருக்கிறீங்க?
பெயர் காரணத்தை வைத்தே இப்ப ஒண்ணும் இல்ல, போறேன் பாரு காட்டுப்பட்டியன் அது வழியா அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்?
சொன்ன என்ன சொன்ன?
இல்ல காட்டுப்பட்டியான் பாறேன் பாரு அங்கிட்டு அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்?
அது என்ன அர்த்தம்
காட்டுப்பட்டியில அவன் வசிக்கிறேன், அவனுக்கு எந்த ஊர்ரா அப்படின்னு கேட்டோம்னு வச்சுக்க, அவனுக்கு காட்டுப்பட்டி சொந்த ஊர்.
அப்படின்னு அர்த்தம். காட்டுப்பட்டி. ம் காட்டுப்பட்டி
எந்த ஊரு? காட்டுப்பட்டினா ஊர். நான் ஊரையே சொந்தமாக வாங்கியிருக்கேன் கிடையாது, அந்த இடத்துல வசிக்கிறேன்.
வாங்கியிருக்காரு. இல்லை, கிடையாது, வசிக்கிறாரு.
அப்போ ஒரு காரணங்கள் உண்டு உண்டா?
உண்டு உண்டு தாங்க.
அதுபோல இந்த இடத்துல தினமும் வந்து போகாட்டியும் எங்களை வச்சு பேர் உண்டு.
அது போல வந்து போலாட்டி
எப்படி தெரியுமா?
எப்படி?
இடத்துக்கு பேர் என்ன?
வேலிமலை சாரல்.
தேவயாகம், பிதுர்யாகம், பூதயாகம், மானுடயாகம், நால்வகை யாகங்கள் நடத்தக்கூடியது எம்மை போன்ற முனிவர்களா இல்ல உம்மை போன்ற மானிட்டர்களா?
மானிட்டர்லாம் இப்ப யாரும் சாப்பிட்றது இல்லைங்க.
மானிட்டரா?
மானி மானிட்டர் சாப்பிட்டாலும் இப்பதான் எந்திரிச்சு உட்காந்துருக்கிறாரு.
ஏய், நீ ஏன் மனப்பிராந்தியா பேசிட்டு இருக்க? அது வெள்ள.
ஏ நீங்க தான் நீங்க தான் மனப்பிராந்தியா பேசிட்டு இருக்கிறீங்க.
ஏ நீ பிரம்மையா பேசுற?
ஏய் நீங்க தான் பிரமையா பேசிட்டு இருக்கிறீங்க.
அப்படி இல்லைங்க, நான் சொல்றேன், நான் தெளிவாத்தான் சொல்றேன்.
ஆ ஆ
எம்மை போன்ற முனிவர்கள் செய்யறாங்க தவங்கள், ஆனா உம்மை போன்ற மானிடர்கள் செய்வது அல்ல.
தவங்க உங்க அம்மா முனிவர்கள் செய்கிறாங்க. உங்களுக்கு எத்தனை அறிவு? உங்களுக்கு எத்தனை அறிவு?
எனக்கு ஏழு அறிவு.
எங்களுக்கு எங்களுக்கு எத்தனை அறிவு?
ம், உங்களுக்கு எத்தனை அறிவு? ஆறு அறிவு.
ஆறு அறிவு.
ம்,
ஏழு அறிவு செய்யறது முனிவர் செய்வாங்க.
ஏதாவது புரியல?
முனிவர்கள் ஏழு அறிவு உங்களுக்கு.
ஆமா, என்ன ஒரு விஷயம் நல்லா கவனிக்கணும். எம்மை போன்ற தவ யோகிகள்லாம் வந்து என்ன பண்றாங்கன்னு கேட்டா யாகங்கள் நடத்துறாங்க.
யாகம்,
யாகங்களுக்கு மறுபெயர் வேள்வி. அப்ப வேள்வியை நாங்க செய்யறதுனாலதான் எங்களை வச்சுதான் இடத்துக்கு வேறு, எங்களை வச்சுதான் இடத்துக்கு பேரு.
வேள்வி, உங்களை வச்சு இடத்துக்கு பேர்.
அந்த வகையில பார்க்க போனோம்னா இந்த இடம் யாருக்கு சொந்தம்?
எங்களுக்கு சொந்தம்.
ஏய், பெரிய காரணத்தை சொல்றீங்க, திருப்பி உனக்கு தான் சொந்தங்கிற.
எப்பா நீங்க வந்து யாகம் தான் நடத்திட்டு போறீங்க, அந்த இடத்த பாக்குறது யாரு?
ம், சரி, அந்த இடத்துல நீங்க ஏய் ஒரு விஷயம் நல்லா கவனி, இங்க பாருங்க, இந்த இடம் யாருக்கு இடம் சொந்தம்னு சொன்னீங்க?
நீ நல்லா கவனிக்கணும்.
உனக்கு சொந்தங்கிறீங்க.
சொந்தம் நீங்க
எவ்வளவு நாளைக்கு சொந்தம்?
எவ்வளவு நாளைக்கு சொந்தம்னா இருக்க முடியாது, சொந்தம் தான்.
முடி சார்ந்த மன்னனும் முடிவில் என்ன பண்ணுவேன்?
ம்
இப்படி சாம்பலாத்தான் போவேன்.
போங்க.
அதுக்கப்புறம் அவனோட அந்த சாம்பல் அஸ்தியோட சேர்ந்து அந்த இடத்தையும் அள்ளிட்டு போறேன்.
இடம் யாருக்குமே சொந்தம் இல்லை.
இல்லை அந்த ஜீவ ஆத்மாவோட சேர்ந்து அள்ளிக்கிட்டா போவேன்?
இல்லைங்க, இல்லை.
இல்ல இல்ல. அப்ப என்ன அர்த்தம்? ஒருவர் வைத்திருப்பது
ம்
ஒருவர் வைத்திருப்பது அவருக்கே சொந்தமானது அல்ல, எதா இருந்தாலும் பரவாயில்ல.
அல்ல.
நீங்க என்ன சண்டை போடுறீங்க? அங்க வரி அவங்க எப்படி சண்டை?
எப்பா அப்பா அங்கிட்டு பெரும் நாரதரம் சட்டை போட்டுட்டு இருக்காங்க. உட்கார் உட்காருங்கண்ணே.
அப்ப வைத்திருக்கக்கூடியது ஒருவருக்கு மட்டும் சொந்தம் அல்ல. ஒரு ராஜா ஒரு ஊரையே கட்டி ஆள்றாரு, நம்ம பகுதியவே கட்டி ஆள்றாரு அப்படின்னா அந்த பகுதியை போகும் பொழுது எடுத்துக்கிட்டா போக போறாரு. அடுத்து இளவரசன்கிற பேர்ல பட்டாபிஷேகம் வச்சு உனக்கு இந்த இந்த எத்தனை எல்லைக்கு உட்பட்ட பகுதி உனக்கு உண்டானது அப்படின்ட்டு போயிருவேன்.
உண்டானது சரி.
இளவரசன் மட்டும் வச்சுக்கிட்டா இருக்க போறாரு, அடுத்த ஆள் அடுத்த ஆள் கை மாறி போய்கிட்டே இருக்கும்.
அடுத்த ஆள் போயிட்டே இருக்கு.
ஆனா அது போலதான் உங்க வாழ்க்கை எப்படி தெரியுமா?
ஆ ஆ சரி போயிருவிய.
வருவிய, இருப்பிய, திருப்பி போயிருவிய, திருப்பி அடுத்த தலைமுறை வருவாங்க, இருப்பாங்க, போயிருவாங்க.
ஆ போயிடுவாங்க.
ஆனா எம்மை போன்ற தேவலோகவாசி நாங்களாம்.
என்ன உலோகம்?
தேவலோகவாசி, மேலுலகம், மேலோகம், மேலூர்.
தேவலோகம்னா மேலோகம். மேலூர்னா இது கொட்டாம்பட்டி மேலூரா?
ஏய், கொட்டாம்பட்டி மேலூர்ல கோயமுத்தூர்னு ஒரு ஊர் இருக்கு.
ஆ ஊர் இருக்கு.
அந்த சுருக்கி எப்படி சொல்லுவீங்க?
கோவைன்னு சொல்லுவான்.
பலே. கோயமுத்தூரை சுருக்குனா கோவை.
கோவை.
தஞ்சாவூர்னு ஒரு ஊர் இருக்கு.
ம் தஞ்சை.
தஞ்சாவூரை சுருக்குனா தஞ்சை. சிறப்பு.
சிறப்பு பொருது.
சுருக்குனாலும் பொருள் தருது. திருச்சிராப்பள்ளின்னு ஒரு ஊர் இருக்கு. சுருக்கணும்னா திருச்சி.
திருச்சி பொருள் தருது.
சுருக்குனாலும் பொருள் தருது. புதுக்கோட்டைன்னு ஒரு ஊர் இருக்கு. அதை சுருக்கணும்னா புதுகை.
புதுகை பொருள் தருது.
சுருக்குனாலும் பொருள் தருது. அறந்தாங்கின்னு ஊர் இருக்கு. சுருக்கணும்னா அறந்தை, பொருள் தருது.
அறந்தை தருது.
அப்ப சுருக்குனாலும் பொருள் தருது. அது போல மேலோகத்தை சுருக்கி மேலூர், சுருக்குனாலும் மேலூர் பொருள் தருதா?
சரி, நாங்க
அப்ப நான் மேலோகத்தை சுருக்கி மேலூர்னு சொன்னா நீ பூலோகத்தை சுருக்கி சி
பூலூர். அது இல்லையா,
பூலோகத்தை சுருக்கி புவியா?
பூலூர் தானே சொல்லுவேன்.
ஜெய் வாயில வருது பாரு நல்ல நல்ல வார்த்தைகளா.
நல்லா பேசுறீங்களே, பேசணும்லாம் போதும்.
ம் ஆ வேற என்ன பண்ண போறிய?
நல்லா பேசுறீங்க, நல்லா பாடுறீங்க.
ஆ சரி,
உங்களோட ஒரு கேள்வி கேட்கிறேன், கேட்டா பதில் சொல்லுவீங்களா?
முதல்ல என்ன யாருன்னே தெரியல உனக்கு.
நீங்க யாரு?
வர்றவங்கள்ட்ட போறவங்கள்ட்டலாம் நான் ஒரு கேள்வி கேட்பேன், பதில் சொல்லுவியா?
சரி, நீங்க யாரு?
ஆ
யாருன்னா இருந்தா சொல்லுவிய.
யாரா இருந்தா நீ கேட்ப.
நீங்க யாரு?
நீங்க யாரு?
நானா?
ஆ ஏய், நீ ஆம்பளையாளா பொம்பளையாளான்னு கேட்டேன்.
நான் ஆம்பளை ஆளுதான்.
ஏன்னா ஒரு கேள்விக்கு ரெண்டு பொருளை வைத்து விடையை வைத்து இதுவா அல்லது அதுவா அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடாது.
நீங்க என்ன கேட்டீங்க? நீங்க ம் நீங்க யாருன்னு தான் கேட்டீங்க.
சரியான விடையை தேர்ந்தெடுவாது. ம் இல்ல உங்க பெயர்.
ம் நீங்க யாரு? ஆ அப்படி கேளுங்க.
ஒரு விஷயம் நல்லா கவனிக்கணும். நீங்க யாருன்னு கேட்ட மாத்திரத்திலேயே நான் ஆம்பளை இல்ல பொம்பளை அப்படின்லாம் சொல்லக்கூடாது. என்ன பண்ணணும்? நீ யாருன்னு கேட்ட மாத்திரத்தில் என்ன சொல்லணும்? அப்பா பேர் இது, அம்மா பேர் அது, என் ஊர் இது அப்படின்னு பட்டியலிட்டணும். அடுத்த கேள்வியே கேட்கக்கூடாது.
கேட்கக்கூடாது,
கேள்வி கேட்காத அளவிற்கு ஒரு கேள்வி வச்சா பல பதில்களை உள்ள அடக்கி விட்டுறணும்.
அடக்கி விட்டுறது, அடைக்கிற மாதிரி.
திருப்பி அவன் வாய் அடைக்கிற மாதிரி அந்த மாதிரி பேசணும்.
நீங்க யாரு?
நீங்க யாருன்னு கேட்டிருக்கீங்க.
இல்ல நீங்க யாருன்னு கேட்டேன்.
நீங்க யாருன்னு முதல்ல சொல்லுங்க.
இல்ல உங்க பேர் என்ன?
அபிஷேக பிரிய சிவா, அலங்கார பிரிய விஷ்ணு, மோதக பிரிய விநாயகா, கனிப்பிரிய கந்தா என்பதை போல கலகப்பிரிய நாரதன் என்பார்கள்.
இந்த அவுசாரி பொண்ணு சோத்துல உப்பு போட்டு திங்கிற இதெல்லாம் நான் கேட்கல.
ஏய், அப்படி இல்லையா? அபிஷேகத்திற்கே சிறப்பான கடவுள் யாரு தெரியுமா?
யாரு?
அவர் தான் சிவபெருமான். அபிஷேக பிரியா சிவா, அலங்கார பிரியன் விஷ்ணு. மகாவிஷ்ணுக்கு அலங்காரத்துக்கு சிறப்பா. அப்ப அலங்கார பிரியா விஷ்ணு, மோதக பிரியா விநாயகா. மோதகம்னா என்ன?
என்னது?
கொழுக்கட்டை. மோதக பிரிய விநாயகா, கனிப்பிரியன் கந்தன் என்பதை போல கலகப்பிரியன் கானப்பிரியன் வில்லங்கத்திற்கே பிறந்த ஒரே ஆள் நான் தான் நாரதர் என்பார்கள்.
உங்க நாரதா?
ஜெய் நாரதர்.
ஏ நாரதரா?
காதை நல்லா நீட்டி கேளு.
நாரதர்.
நாரதர்.
உங்க அப்பா பேரு?
அப்பா பேர் ஊர்வன பதினொன்றாம் முன்பது மாணவர் நீர்ப்பறவை நாட்கள் ஒரு பப்பத்தம் சீரிய பந்தமம் தேவர் பதினாலு பயன்படுத்தும் சீர்த்தவர் கூடிய நான்கு வகை யோனிகள் எழுபது தோற்றங்கள் எண்பத்தி நான்கு லட்சம் சீவரம் கூடிய நான்.
இங்க வந்து நோனிங்கெல்லாம் பேசிட்டு இருக்க கூடாது.
ஏய், நான் எப்பயா பேசினேன்?
நீ தான் சொல்ற நோனின்னு.
நால் வகை யோனிகள்.
நாலு வகை யோனிகள்.
அந்த நால் வகை யோனி என்னன்னு கேட்டா அண்டசம், உப்பிசம், சுவேதசம், சராயுசம் என்று சொல்லக்கூடிய நான்கு.
நான்
அண்டசம் என்பது முட்டையிலிருந்து உற்பத்தி ஆகக்கூடிய உயிரினங்கள் எல்லாம் அண்டசம்.
அண்டர் சார்.
உப்பிசம் என்பது வயிற்றிலிருந்து உப்பி பிறக்கக்கூடியது, குட்டி போடுறது.
ம்
அப்ப உப்பிசம் என்றால் வயிற்றிலிருந்து பிறப்பன குட்டி போடுறது, அது அண்டசம் உப்பிசம்.
ம்
சுவேதசம் என்பது அழுக்கிலிருந்து தோன்றக்கூடிய உயிரினங்கள் சுவேதசம்.
சுரேஷ்
சராயுசம் என்பது தாவர பட்சிகள். அப்ப அண்டசம், உப்பிசம், சுவேதசம், சராயுசம் சொல்லக்கூடிய நால்வகை யோனிகள், எழுவகை தோற்றங்கள், எண்பத்தி நான்கு லட்ச ஜீவராசிகள் படைக்கக்கூடியது எங்க அப்பா பிரம்மா.
எல்லாத்தையும் படைச்சது,
எல்லாத்தையும் எங்க அப்பா தான் படைக்கிறாரு.
ஆட்டை படைச்சது, மாட்டை படைச்சது, என்னைய படைச்சது.
எங்கப்பா எங்கப்பா எங்கப்பா
அப்ப எங்க அப்பா எங்கடா போனேன்?
உங்க அப்பா எங்க போனாரா? உங்க அப்பா அங்கே தானே இருந்தாரு.
உங்க அப்பா எல்லாமே உங்க அப்பா தான் படைச்சது.
எங்க அப்பா தான் படைச்சாரு.
என்ன சொல்றீங்க?
தெளிவா தான் சொல்றேன், எங்க அப்பா தான் படைச்சாரு.
இப்ப எங்க அப்பா எங்க போனாரு?
உங்க அப்பா அங்கே தான் இருந்தாரு.
அப்புறம் எப்படி அவர் படைச்சிருப்பாரு?
படைக்கிறதுனா என்ன நினைச்சீங்க நீங்க?
என்ன படைக்கிறது?
ஒரு ஆண்மகனும் பெண்மகளும் கூடுதல் புணருதல், அதை பத்தி நீங்க பேசுவீங்க.
புணர்தல். ஆ சரி,
ஆனா நாங்க அப்படி இல்லை. ஒரு ஆணும் பெண்ணும் புணர்ந்தால் இந்த அண்டத்துக்குள்ள இந்த சுக்கிலம் தான் போய் சேரணும். அப்படி சேர்ந்தால் கரு உண்டாகணும், உண்டாகக்கூடாதா அப்படிங்கிற விதியை தீர்மானிக்கிறது எங்க அப்பா.
உங்க அப்பா
அப்ப இந்த வேலையை செய்யறது யாரு? எங்க அப்பா. அப்படின்னா படைப்பு கருத்தா எங்க அப்பா தான்.
பரம மைனாயனின்னு.
பிரம்மமயம் தான் நானு.
ஆடாடா, உங்க அப்பா நல்ல மனுஷையா.
நல் பரவாயில்ல, எங்க அப்பா பத்தி புகழ்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கீங்களா?
பரமமயன் தானே?
பிரம்மமயம் தான் நானு.
புதுக்கோட்டை டீ கடை வச்சிருக்காரு பரம.
ஏய், புதுக்கோட்டை டீ கடை பிரம்மாவா? அது இல்ல, எங்க அப்பா படைப்பு கருத்தை படைக்கக்கூடிய வேலையை செய்கிறார் அந்த பிரம்மா.
சரி, உங்க அம்மா பேரு?
அம்மா பேர் வெள்ளை கலை குடித்து வெள்ளை பணி போன்று வெள்ளை கமலத்தில் விட்டிருப்பாள். வெள்ளை அரியாசனத்தில் அரசரோடு என்னை சரியாசனம் வைத்ததாய் என்று பொறுப்பிலே பிறந்து தென்னின் போலே கிடந்த சங்க திருப்பிலே இருந்து வகையேட்டில் வந்த பெய்த நெருப்பில் என்று கற்றோ நிலைமை நடந்த மறுப்பிலே பயின்ற பாவை மருங்களே வளர்கின்ற சொல்லக்கூடிய நாவுக்கரசி கலைமகள் அறுபத்தி நான்கு கலைஞானத்துக்கும் சொந்தமான எங்க அம்மா கலைவாணி நாவுக்கர நாவுக்கரசி கலைமகள்.
ஏய்யா, நல்லா நல்லா பேசுற, நல்லா பாடுற, போய் போய் கலாணி முட்டைக்கு போய் பிறக்கலாமா நீ?
சரி சரி. ஏய், என்னையா சொன்ன?
கலாணி முட்டைக்கு போய் பிறந்திருக்கிற.
அது நான் முண்டை குன்றுவேன். அப்படி அல்ல, கலைவாணி.
கலைவாணி.
ம்,
சரி சரி, என்ன தொழில் பார்க்குறிய?
கலகம் செஞ்சுட்டு அலையிறேன் அலையிறேன்.
எப்படி செவனப்பா இல்லை பவுண்டாவா?
என்ன அது?
கலர் கம்பெனிகளே.
கலர் கம்பெனி அல்ல, கலகம் செய்கிறது என்னுடைய தொழில். ம்,
கலகமா? சரி சாமி, இதுக்கு பேர் என்ன?
பேரியால் மகதியால் சகோடையால் செங்கோட்டையால் சொல்லக்கூடிய நால் வகையால் பத்தொன்பது நரம்புகளை கொண்ட மகதியால வச்சிருக்கேன்.
மகதையால வச்சிருக்கிறியா?
மகதியால வச்சிருக்கிறியா? இதுக்கு பேர் மகதியால். அதை நான் வச்சிருக்கேன்.
இது எதுக்கு வச்சிருக்கிறிய?
பாட்டு பாட வாசிக்கிறதுக்கு.
பாட்டு வாசிக்கிறதுக்கு.
ம்,
பாட்டு எல்லா பாட்டுக்கும் வாசிப்பியலா?
எல்லா பாட்டுக்குமே வாசிப்பேன்.
இப்ப நான் ஒரு பாட்டு பாடுறேன், வாசிங்க.
என்ன பாட்டு பாடுவேன்?
பூம்பவா
ஏய்
பூம்பவாயா? பூம்பவா பாட்டுங்க.
ஏய் கொள்ளாத, அது பாட்டா?
பாட்டு இல்லையா?
ஏன்னா பாட்டுங்கிற பேர்ல நிறைய கொண்டுகிட்டு இருக்காங்க.
சரி,
ஒரு ஒரு பாடல் இருக்குன்னா அந்த பாடல்ல இதுதான் பொருள் அப்படின்னு ஒண்ணு மறைமுகமா வைக்கணும், இல்லை அப்படின்னா வெளிப்படையா வச்சிடணும்.
வைக்கணும், வச்சிடணும்.
நல்ல விஷயங்களை மட்டும்.
நேற்று நாடகத்தில் போய் இறங்குனா சாப்பிட வாடா சாப்பிட வாடா ஆசை தீர என்ன நீ சாப்பிட வாடா.
ஆ சாப்பிட வேணாம்.
இது என்ன எண்ணெயை சாப்பிட வாடான்னா அது எப்படி பொருந்தும் பொருந்தும்? இதை நேரடியாக பொருள்படுது. இப்படியெல்லாம் இருக்கக்கூடாது.
ம் கெட்டு போயிடும்.
சின்ன பிள்ளை கூட கெட்டு போயிடும். ம், காரணங்கள் உண்டு இல்லை.
உண்டுதாங்க
அப்ப ஆபாசத்தை கூட அழகுபடுத்தி காண்பதே நம்ம தமிழ் மரபு. மரபு ஆபாசத்தை நேரடியாக சொல்லாம அழகுபடுத்தி காண்பவன் தமிழன்.
மரபு. தமிழ்.
சரிங்களா?
சரி சாமி, அதுக்கு பேர் என்ன?
சப்த தாளக்கட்டை.
என்ன கட்டை?
சப்த தாளக்கட்டை.
சர்பத்து பிள்ளை கட்டையா?
சப்த தாளக்கட்டையா?
இந்த கட்டையை கொடுங்க.
இதெல்லாம் உன்ட்ட கொடுக்க கூடாது.
அட கொடுங்க சொல்றேன்.
கட்டையோட புனித தன்மையை போய் உன்ட்டெல்லாம் கொடுத்தா நீ என்னென்னத்தை தொட்டுட்டு வந்திய கர்மம்.
இந்த கட்டை பேர் என்ன?
சப்த தாளக்கட்டை.
இது சத்தல கட்டை இல்லை, எங்க ஊர்ல மாட்டு காயடிக்கிற கட்டை மாதிரி இருக்கு.
வேற ஏய் எப்படியா? எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
கொய்யா மரத்துல காய்ச்ச அந்த காய்க்கு பேர் என்ன?
கொய்யாக்கா, மாங்காய், தேங்காய், புளியங்காய்
மாமரத்துல காய்ச்ச அந்த காய்க்கு பேர் என்ன? தென்னை மரத்துல காய்ச்ச அந்த காய்க்கு பேர் என்ன? புளிய மரத்துல காய்ச்ச அந்த காய்க்கு பேர் என்ன? அப்ப ஒவ்வொரு மரத்துலயும் காய்ச்சா அந்த காய்க்கு பேர் இருக்கு.
பேர் இருக்கு.
என்னம்மா காளைக்கு என்னமோ சொன்னீங்களே, காளைக்கு என்ன காய்யா காய்க்குது?
காய் அடிக்கிற கட்டை அது வெதர் காய். இங்க வா சாமி. மரத்துல தீ பிடிச்சா, காட்டுல தீ பிடிச்சா, புளியில தீ பிடிச்சா,
மரத்தி, காட்டு தீ. சிரிப்பா பாருங்க உடனே. என்னத்துல தீ பிடிச்சா?
புளியில தீ பிடிச்சா,
புளியிலையா? புளி நான் சொல்ல சொல்ல மாட்டேன்.
ம் புளி சொல்லுங்க.
ஏன்னா நீ என்ன சொல்ல வர்றேங்கிறது தெரியுது.
மரத்துல தீ பிடிச்ச. சரி
நான் சொன்னேன்னு வச்சுங்க, அது தூய ஒரு செந்தமிழ் சொல்லாவே இருந்தாலும் கூட அதை பார்த்து சிரிப்பாக அப்படிங்கிற ஒரே காரணத்தை சொல்றீங்க. நான் சொல்ல மாட்டேன்.
சரி சரி சாமி.
காரணங்கள் இருக்கு. இப்ப கேட்கறதுக்கு ஆபாசமா இருக்கும், ஆனா அதை பார்த்தீங்கன்னா ஒரு த தூய தமிழ் சொல்லா இருக்கும்.
ம்
மயிருங்கிறது தூய தமிழ் சொல்.
ம்
ஏன்னா தாயுமானவர் சுவாமிகளே தையில் தலைமயிர் கூச்சரிய வீழ்ந்து வழங்கினேன்னு சொல்லுவார். அப்ப மயிருங்கிறத சேர்த்திருப்பாரு. நம்ம ஊர்ல சாதாரணமா மயிறு வா அப்படின்னா ஏத்துக்க முடியுமா?
சரி சாமி.
ம்,
தங்கத்தை உருக்கணும் என்ன வரும்?
தங்கத்தை உருக்குனா தங்கம் தான் வரும்.
தங்க செயின் வரும், தங்க சங்கிலி.
ம், தங்கச் சங்கிலி, சங்கிலி தங்க வெள்ளி சங்கிலி உருக்குனா வெள்ளி தான் வரும்.
சரி, வெள்ளி செ வெள்ளியை உருக்குனா வெள்ளி தான் வரும்.
ம்,
சைக்கிள் செயின் உருக்குனா
இரும்பு தான் வரும்.
சைக்கிள் வராதா?
அது எப்படி சைக்கிள் வரும்?
வராது.
வராது.
சரி சரி. ஏப்பா மிளகாய் அரைச்சா என்ன வரும்?
ம், மிளகாய் அரைச்சோம்னா மிளகாய் பொடி வரும், சீரக பொடி வரும், சோம்பு பொடி வரும்.
சீரகத்தை அரைச்சா, சோம்பு அரைச்சா, மூக்கு அரைச்சா மூக்குப்பொடி வருமா?
மூக்கு பொடி வராது, வராது. மூக்கு பொடி வரணும்னா என்ன தெரியுமா பண்ணணும்?
என்ன பண்ணணும்?
புகையிலையை அரைக்கணும். ம், புகையிலையை அரைச்சாதான் மூக்கு பொடி வரும்.
புகையில அரைக்கணும், மூக்குப்பொடி வரும்.
ம், சரி சரி.
நல்லா பேசுறீங்க, நல்லா பாடுறீங்க.
அதுக்கு இப்போ என்ன அங்கே பண்ண ஏய், என்கிட்ட நீ எல்லாம் கேள்வி கேட்குற அளவுக்கா நிற்கிறேன்?
உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கணும்னு ஆசைப்படுறேன். கேட்ட பதில் சொல்லுவேன். சொல்லுவேல சொல்ல மாட்டேன். தெரிஞ்சா தெரியும் சொல்லு, தெரியல தெரியலன்னு சொல்லிடணும்.
காலதாமதமாகிவிட்டது. அதனால் அடுத்தடுத்த ஆட்களை சந்தித்து,
அப்போ உனக்கு தெரிலங்கிற.
ஏய் நாளைக்கு காலையில் வண்டியில் சொல்லிட்டு வரீ வா.
இல்லை இல்லை, இங்கே இங்கே வா, பயப்படாதீங்க. அந்த அளவுக்கு பெருசாக கேட்க மாட்டேன்.
உனக்கு நான் பயப்படுறேனா?
பயப்படாதீங்க,
கடவுளே நாராயணா, நீ இருக்கிறியா இல்லையா?
பயப்படாதீங்க.
உனக்கு நான் பயப்படுறேன். ம்,
கேட்குற கேள்வி பதில் தெரியுமா?
கேட்கிற கேள்வி முதல்ல தெளிவா கேட்க தெரியுமா?
கரெக்டாக கேட்பேன்.
சரியா நான் சொல்லுவேன்.
சரி, எதுக்கு இறந்தவங்க கொண்டு போய் சுடு சொல்ல வச்சு பானையில் எதனால மூணு ஓட்டை போடுறாங்க?
என்ன கேட்க போறீங்க?
ஏய் சுடு சொலையில்
பானையில எதனால மூணு ஓட்டை போடுறாங்க?
ஓட்டை போட்டு போறா, உனக்கு என்ன பண்ணது இப்போ?
அது எதனால போடுறாங்கன்னு உங்கள்ட்ட கேட்கிறேன் கேட்கிறேன் கேட்கிறேன்.
கல்யாணம் எதுக்கு தான் உன்னை உள்ளே கூப்பிட்டாரா?
இல்ல அது இல்ல, அது
இப்படிலாம் கேட்டு விடு, நாடகமும் கொடுப்பாங்களாம், கூட்டி கொண்டாந்து ஒரு பப்புனையும் கூட்டி வருவாங்களாம், இப்படிலாம் கேளும்பாங்களாம், அசிங்கப்படுத்துவாங்களாம்.
தெரியும்னா தெரிஞ்சா தெரியும் சொல்லு, தெரியலாட்டி தெரியலன்னு சொல்லிடு.
சரி, எனக்கு தெரியல பதில்
சரி வா கிளம்பிடு அப்படியே.
அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். இந்த புத்தகத்தை நானும் ஸ்ரீரங்கத்தில் வாங்கி படிச்சிட்டேன்.
சரி,
என்ன விஷயம் கேட்டால், சடங்கு சம்பிரதாயங்கள் சார்ந்த ஒரு நூல், சடங்கு சம்பிரதாயத்தை பற்றி சொல்லக்கூடிய நூல். பிறப்பிலிருந்து இறப்பு வரைக்கும் ஒரு மனித உடலுக்கு என்னென்ன சடங்குகள் சம்பிரதாயங்கள் செய்கிறோம் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக எடுத்து கூறக்கூடிய ஒரு நூல் சடங்கு சம்பிரதாய நூல். அந்த வகையில் பார்க்கணும்னு வச்சுங்க, ஒரு விஷயம், தாயினுடைய கருவறைக்குள்ளே இருக்கும் பொழுது நெத்திக்குழி, உச்சிக்குழி, தொப்புள் குழி மூன்றும் திறந்தே தான் இருக்குமா. அப்ப தாயினுடைய கருவறையை விட்டு குழந்தை வெளியே வரும் பொழுது உச்சிக்குழி மூடிடும். அதனால நம்ம தொட்டு பார்க்க சொல்லுவாங்க, உச்சி அமைக்க கூடாதீங்க குழந்தைக்கு தலையில உச்சிக்குழி இருக்கும்ல, பார்த்துருங்க. சின்ன குழந்தைக்கு இப்பெல்லாம் தொட்டா இதுலலாம் இருக்கவே இருக்காது. சின்ன குழந்தைக்கு, பிறந்த குழந்தைக்கு உச்சியில் ஒரு குழி இருக்கும், அது உச்சிக்குழி. அடுத்து நெற்றிக்குழி, அடுத்து தொப்புள் குழின்னு ஒன்று இருக்குல்ல. இந்த மூன்றையும் மூடித்தான் வெளியே வரும் கருவறையை விட்டு குழந்தை வெளியே வரும் பொழுது. அப்ப வெளியே வந்து வாழ்ந்து முடிச்சு சலிச்சு இறந்து போகும் பொழுது மூன்றும் திறந்துருந்துச்சு கருவறைக்குள்ள, பிறந்து வரும்போது மூடிருச்சு. மறுபடியும் இந்த உடலை விட்டுட்டு இந்த ஆன்மா போயிருச்சு. போகும் பொழுது இந்த மூன்று ஓட்டையும் போட்டு ஜீவாத்மாவை இந்த உடம்பை விட்டு நாங்கள் வெளியேற்றுறோம் அப்படிங்கிற காரணத்தால தான் மூன்று ஓட்டையை போடுறாங்க. இதுதான் காரணம். அதை விட்டு விட்டு நன்றிங்க ஐயா. ஏன்னா பிணத்து மேலே ஓ மூணு ஓட்டையை போட முடியுமா? முடியாது. அதனால தான் ஒரு பானையை வச்சு மூணு ஓட்டை போடுறாங்க. இது சடங்கு சம்பிரதாயம் சார்ந்த நூல்.
இது உண்மைங்கிறியலா?
ஏய், புத்தகம் வாங்கி படிச்சியா?
நீ சொல்ற புறம் பொய்யா? இதெல்லாம் பொய்.
பொய்யா?
நீ சொல்ற புறம் உண்மை. தெரிஞ்சா தெரிஞ்சாலும் தெரியலாட்டி தெரியலன்னு சொல்லிடு.
தெரிஞ்சதுனால தான் இந்த விஷயத்தை சொல்றேன். இல்லாட்டா மேடை ஏறி ஒரு பொய் பேசணுங்கிற அவசியம் எனக்கு இல்லை. நாளைக்கு பக்கத்து ஊரில் வந்து இப்படி ஒரு பொய்யை இந்த ஆள் பேசிட்டு போனாப்லையா அப்படிங்கிற பேர் எனக்கு அவ பேர் வந்துடக்கூடாது. நான் சரியாக தான் உண்மையை தான் பேசியிருக்கேன்.
இங்க பேசுன புறம் பொய்,
நான் சொன்ன பதிலில் சரியாக தான் இருக்கேன், நான் நிலையா இருக்கேன்.
இங்க பேசுன பொய்யுங்கிறேன். நான் உங்களை என்ன கேள்வி கேட்டேன்?
ஏன் பானையில் மூணு ஓட்டை போடுறாங்கன்னு கேட்டிய?
எதனால பானையில மூணு ஓட்டை போடுறாங்கன்னு தான் கேட்டேன்.
ஆமா.
இந்த உச்சிக்குள்ளேயும் இந்த தொப்புளுக்குள்ள நான் கேட்டேனா? எதனால தெரியும்?
ஏய், இதெல்லாம் நீ கேட்கல, அதுக்கு சொல்றதுக்கு தான் எனக்கு வேலை.
நீ சொல்ற பூரா பொய்யா? எதனால தெரியுமா பானையில மூணு ஓட்டை போடுறாங்க?
எதனால போடுறாங்க?
எதனால போடுறாங்க தெரியுமா?
எதனால போடுறாங்க?
அருவானால தான் போடுறாங்க.
அட ஆக்கங்கட்ட கூகை,
அருவானால தான் போடுறாங்க.
அருவானால போடுறாங்களா?
உங்கள்ட்ட என்ன கேட்டேன்? பானையில எதனால மூணு ஓட்டை போடுறான்னு தான் கேட்டேன்.
ஆமா.
அருவானால தானே என்ன போடுறாங்க?
சரி, இதுக்குனாச்சும் பதில் சொல்லுங்க.
ஏங்க அப்ப நான் சொல்றதை எதுன்னு சொல்லுவோம்ல, தர்ப்பணம் கொடுக்கும் பொழுதெல்லாம் மாட்டோடைய த தலையை உருவி கும்பிடுன்னு சொல்ல மாட்டாங்க, வால் உருவி கும்பிடுவாங்க. அப்ப எல்லாம் கோமாதா பூஜைக்கும் பாருங்களே, வளைச்சு ச கும்பிட்டுட்டு இறுதியா வாழை உருவி கும்பிடு. ஏன் என்ன அர்த்தம் கேட்டா, மகாலட்சுமி அதாவது சீதை தர்ப்பணம் கொடுத்தாலாம் யாருக்கு? தசரதனுக்கு. தசரதன் முன்னோர்கள் எல்லாத்துக்கும் தர்ப்பணம் கொடுக்கும் பொழுது ஒன்று ஒரு ஆறு ஒன்று ஆறு ஒன்று, அடுத்து ஆலமரம், அடுத்து பார்த்தீங்கன்னா ஆலமரம், ஆறு, பசு, தாளம்பு, இது எல்லாம் இருந்துச்சான்.
சரி,
எல்லாம் இருக்கும் பொழுது எல்லாரும் வந்து ராமன் வந்து கேட்டாராம், தர்ப்பணம் கொடுக்க நேரம் ஆயிடுச்சு அப்படிங்கல, ஏற்கனவே சீதை கொடுத்துட்டா தர்ப்பணத்தை அப்படிங்கல, இதை நான் நம்ப முடியாதே அப்படிங்கல, சாட்சிக்கு ஆள் இருக்கு. யார் சாட்சிக்கு ஆளு? தாளம்பு இருக்குது, ஏன்னா கேட்டுப்பாரு அப்படிங்கல, தாளம்பு எனக்கு தெரியாதுன்ட்டு போயிருச்சான். அடுத்து பார்த்தீங்கன்னு வச்சுங்க, நதிக்கு பேரு பல்கு நதி, அதுக்கு பேர் பல்கு நதி, இப்போதான் ஞாபகம் வருது, பல்கு நதி. அந்த நதியை கேட்டு பாருங்களேன் அப்படிங்கல, நதியை சொல்லிச்சான் எனக்கு தெரியாது அப்படின்றான். அடுத்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த ஆலமரம், ஆலமரத்தை கேட்கும்போது ஆலமரமே எனக்கு தெரியாதுன்ட்டு போயிருச்சான். ஆலமரம் தெரியாதுன்னு சொல்ல, ஆலமரம் தான் மட்டும்தான் உண்மையை சொல்லிச்சான், ஆமா தர்ப்பணம் கொடுத்தான்னு. ஆனால் அந்த பசு சொல்லிச்சான், தர்ப்பணம் கொடுக்கவே இல்லை எனக்கு தெரியாது அப்படின்ட்டு போயிருச்சான். அப்ப ஒவ்வொருத்தரையும் சாபத்தை கொடுத்தாலாம் சீதை. அப்ப என்ன சொன்னா, தாளம்பூவே இன்றிலிருந்து நீ எந்த பூஜைக்கும் உதவ மாட்டாய். இது ஒரு காரணம் இருக்கு. அப்புறம் பிரம்மாவுடைய தலையிலிருந்து வந்து, அதாவது சிவனுடைய தலையிலிருந்து வந்து அப்படி ஒரு காரணம் இருக்கு. அப்ப அது ஒரு காரணம், இது ஒரு காரணம்.
காரணம்
அடுத்து பார்த்தீங்கன்னு வச்சுங்க, கதையை சொல்ல போனால் நிறைய கதையாக சொல்லிட்டு போய்கிட்டே இருக்கலாம்.
நிறைய சொல்லலாம்.
இருங்க இருங்க, ஒரு விஷயம் மட்டும் சொல்லிக்கிறேன். அப்ப பசுவனுடைய முகத்தில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி வால்புறம் போக கடவுதுங்கிற சாபத்தை கொடுத்ததுனால வால் பக்கம் போயிருச்சு மகாலட்சுமி. அதனால தான் வால் உருவி இன்னைக்கு சாமி கும்பிடுறோம். அப்போ வால் பக்கம் இருந்து வரக்கூடியதானே சாணம், அந்த சாணத்தை எடுத்து தெரிச்சு விட்டோம்னு வச்சுங்க, மகாலட்சுமி ஐஸ்வர்ய கடாட்சம் கிடைக்குங்கிறது ஆன்மீகம். இன்னொரு விஷயம் அறிவியல் காரணம் என்னன்னு கேட்டால் கிருமி நாசினி. அப்போ கிருமிகளை அழிக்கக்கூடிய வல்லமை எதுக்கு உண்டு அப்படின்னு கேட்டால் அதுக்கு உண்டு, சாணத்துக்கு உண்டு. காரணம் இருக்கா? ரெண்டு காரணம் சொல்லிட்டேன். அடுத்து ஒரு விஷயம் பாருங்களே, உன்னுடைய பாவமெல்லாம் போகணும் அப்படின்னா ஆயிரம் பேத்துக்கு பத்தாயிரம் பேத்துக்கு கோடி பேத்துக்கு அன்னதானம் போடு அப்படின்னா வருமானத்துக்கு எங்கே போகிறது?
நீங்க போறது
தினமா நாடகம் கொடுக்குறீங்களா? அப்போ வருமானத்துக்கு எங்கே போகிறது? ஒன்றும் பண்ண முடியாது. அதனால பச்சரிசி மாவினால் கோலம் போட்டால் சிற்றுயிர்கள் வந்து சாப்பிட்டுட்டு போச்சுன்னா பசியாறுது இல்லை அந்த சின்ன உயிரும். இன்னைக்கு பாருங்களேன், சதுரகிரி போகும் பொழுது நம்ம நடந்து போகிறோம்னா பின்னாடியே ஒரு சில ஆட்கள்லாம் பாருங்களே அரிசி மாவை வச்சுக்கிட்டே போவாங்க. சித்தர்களாம் அங்கே எறும்பு வடிவிலோ ஏதோ ஒரு சிற்றுயிர் வடிவிலோ வாழ்வதாக ஐதீகம். அதனால அங்கே வச்சு வச்சுக்கிட்டு போகிறாங்க, அவங்க வந்து சாப்பிடுவதாக. அப்போ ரெண்டு காரணங்கள் இருக்குது. ஒன்று கிருமி நாசினி, இன்னொன்று மகாலட்சுமி. அடுத்து பார்த்தீங்கன்னா பல உயிர்கள் பசியாற. மூணு காரணம் சொல்லியிருக்கேன். எங்கே இதை வேணா இல்லைன்னு மறுத்து பேசி போட்டு பார்ப்போம்.
இது உண்மைங்கிறீங்களா?
இதுதான் உண்மை.
நான் பொய்யுங்கிறேன்.
ஏய், இவ்வளவு பெரிய விஷயத்தை பேசியிருக்கேன்,
நாரதரே, நீங்க சரியான கருத்து சொன்னீங்கன்னா தம்பி ஏத்துக்க போறாப்புல.
அதனாலதான் சாணம் தெளிச்சு கோலம் கோலம் போடுறாங்க.
உங்களுக்கு தெரியலன்னா தெரியலன்ட்டு போங்க. எதுக்கு இப்படி இப்படி அரை மணி நேரம் பேசி என்ன டயத்தை வீணாக்குறீங்க?
தெரியலன்னா தெரியல, தெரியல தெரியும் சொல்லுவேன். வீணா எப்பா
இந்த மூணு காரணம் தான், இந்த மூணு காரணம் தான்.
காரணம் தெரியல, காரணம் தெரியலன்னா தெரியலன்ட்டு போக, போட்டு மழுப்பாதீங்க.
போட்டு அறுக்கக்கூடாது. பத்து நிமிஷம் ஒரு செகண்ட்ல சொல்லிட்டு போயிடலாம். அதுக்கெல்லாம்
ஆ நீங்க சொல்லுங்கண்ணே பப்புனுக்கு.
ஒரு நொடிக்குள்ள எப்படியா சொல்ல முடியும்?
ஒரு நொடியில சொல்லிட்டு போயிடலாம்.
இங்க பாருங்க நாரது,
எப்படி?
உங்களுக்கு என்ன கேள்வி கேட்டேன்?
எதனால சாணம் தெளிச்சு கோலம் போடுறாங்கன்னு கேட்டீங்க.
அதுக்கு நீங்க என்ன சொன்னீங்க?
மூணு காரணம்.
நான் ஒரு மூணு காரணம், அறிவியல் காரணம் சொன்னேன், பசி காரணம்னு சொன்னேன், அடுத்து கிருமி நாசின்னு சொன்னேன், மூணு காரணங்கள் சொன்னேன்.
இதெல்லாம் நான் கேட்டேனே? இதெல்லாம் நான் உங்கள்ட்ட கேட்டேனே? சரி, இன்னார்னா இன்னாரு, அன்னார்னா அன்னாருன்னு சொல்லிட்டு போயிடணும்.
இதுதாயா பதிலு.
ஆ
தெரிஞ்சா தெரியும், தெரியலாட்டி தெரியலன்னு போயிடணும்.
சரி இப்படியா எப்படி ஒரே வரிக்குள்ள சொல்லி முடிப்ப? ஒரே வரியில
எதனால தெரியுமா சாணம் தெளிச்சு கோலம் போடுறாங்க?
எதனால?
கோலத்தை போட்டு சாணம் தெளிச்சா கோலம் அழிஞ்சு போயிடும். அதனாலதான் சாணம் தெளிச்சு கோலம் போடுறாங்க.
முடியுமா? எப்படி சொன்னாப்புல பாத்தீங்களா ஒரு வரியில?
அவ்வளவுதான், அவ்வளவுதான். சரி, இன்னொரு கேள்வி கேட்கிறேன்.
கேளு, என்ன?
எதற்காண்டி வாழை மரம் கட்டுறாங்க?
அப்புறம் இதை சொல்லி முடிச்சதுக்கப்புறம் இல்லைன்னு மறுத்து பேசக்கூடாது.
நீ கரெக்டா சொன்னா போட்டு அறுக்கக்கூடாது பத்து நிமிஷம்லாம், ஒரு நொடியில சொல்லிட்டு போயிடணும்.
அது எப்படியா ஒரு நொடியில சொல்ல முடியும்?
நான் சொல்லுவேன்,
இப்ப மனிதர்கள் நிறைய பேர் கூடுனாங்கன்னு வச்சுங்க, நிறைய பேர் சொல்லுவாங்க மனித ஆவி எனக்கு சேராதப்பா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அப்ப சுபமான நிகழ்ச்சி வீட்டுல நிறைய மனிதர்கள் கூடுவாங்க.
ஆமா.
அப்படி கூடுனாங்க அப்படின்னா அந்த நம்ம மனித உடல்ல இருந்து வரக்கூடிய ஆவி இருக்கு பார்த்தீங்களா, கரி அமில வாயு, இந்த வாயு இருக்கு பார்த்தீங்களா, கெட்ட வாயு, இதை உள்வாங்கக்கூடிய தன்மை ரெண்டே ரெண்டுக்கு தான் உண்டு. என்னதுன்னு கேட்டால் மாவிளைக்கும் அடுத்து பார்த்தீங்கன்னா வாழை மரத்துக்கும். அப்போ மாவிளையும் வாழை மரமும் சீக்கிரம் வாடியும் போகாது, அதை அப்படியே உள்வாங்கிக்கிட்டு தூய காற்றை வெளியிடுமா. அந்த வகையில் பார்க்க போனோம்னா ஒன்று அறிவியல் காரணம், அதனால கட்டுறாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டால் வாழையடி வாழையாக காரணங்கள் இருக்குல்ல,
ம்
சாமி சாமி இதெல்லாம் நான் கேட்கல, ஏன் போட்டு
கெட்ட வாயை சுத்திகரிக்கிறதுக்காண்டி கட்டுறாங்க. அப்பா காரணம் கரெக்டா தப்பா?
இவர் சொன்ன பூரா தப்புப்பா.
என்ன சொல்றீங்க?
எப்ப உனக்கு உனக்கு தெரியுமா தெரியாத?
ஆ
தெரிஞ்சதுனால ஐயா சொல்றேன், இதாயா காரணம்.
உனக்கு தெரியல சாமி, தெரியலாட்டி என்கிட்ட கேட்டுக்க.
நீங்க சொல்லுங்கண்ணே.
உங்ககிட்ட கேட்கிற அளவுக்கு ஆகி போச்சா?
நான் உங்கள்ட்ட என்ன கேள்வி கேட்டேன்?
வாழை மரம் எதுக்காண்டி கட்டுற?
எதனால வாழை மரம் கட்டுறாங்க?
எதனால வாழை மரம் கட்டுறான்னு கேட்டேன்.
ஆமா, எதனால வாழை மரம் கட்டுறாங்க?
எதனால தெரியுமா வாழை மரம் கட்டுறாங்க? கட்ட கட்டி வாழை மரம் கீழே விழுந்துரும், அதனாலதான் வாழை மரம் கட்டுறாங்க.
அண்ணே நீங்க ஒரு நீங்க பெரிய வில்லே வில்லேஜ் விஞ்ஞானி
இது பெரிய உலக அதிசயம்டா சாமி. மாதராப்பட்டி மகிமை.
பாத்தியா, நாரதருக்கு ஒண்ணுமே தெரியல.
ஜெய்
நீங்க என்ன சாப்பிடுறீங்க?
சரி, இதுனாச்சும் இன்னும் இதுக்குனாச்சும் தெரியுமா இன்னொரு கேள்வி கேட்கிறேன்.
ஜெய் போதுமியா சாமி.
ஏயா எதுக்கு வந்து பெண்கள்லாம் ஆஞ்சநேயர் டாலர் ஏன் போட மாட்டாங்க?
என்னது? அவர் நைசிக பிரம்மச்சாரி, அதனால அவருடைய உருவப்படம் பொறித்ததை போட மாட்டாங்க. முடிஞ்சு போச்சா? ஒரே வரியில் நானும் சொல்லிட்டேன்.
தம்பி எல்லா பதிலும் இப்ப சொல்லிட்டா நாரதர் நாளைக்கு அப்புறமேல சொல்லு.
ம்,
அப்புறம் அப்புறம் அப்புறமேட்டு கேட்டுக்குவோம்.
வந்த காரணம் என்னது கேளுங்க.
சரி சரி
நான் காரணம் சொல்லிட்டேன், சரி ஏத்துக்கிட்டியல்ல?
சரி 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 சரி
இந்த இடத்துல என்ன வேலை பார்க்குறீங்க?
காவல் பார்க்கிறோம்.
உன் பேர் என்ன முதல்ல?
என் பேரா?
உங்க அப்பா பேர் என்ன?
என் பேர் வந்து வீரத்தேவன்.
அப்பா பேரு?
நம்பி.
அம்மா பேரு?
நங்கை மோகினி.
இந்த இடத்துல என்ன வேலை பார்க்குறீங்க?
காவல் பார்க்கிறோம்.
என்ன காவல்?
திணை காவல்.
யார் யாரு?
நானும் என் தங்கச்சி.
நீனும் உன் தங்கச்சி ரெண்டு பேர் மட்டும்தான் காவல் பார்க்குறீங்க.
யாழ் ஒண்ணு பாக்குது.
உனக்கெல்லாம் ஒரு ஆளா? அப்ப மூணு பேர் சேர்ந்து பாக்குறீங்க. மூணு பேர் சேர்ந்து பாக்குறது சரி, என்னமோ சத்தம் கேக்குது என்கிட்ட, என்னமோ சோன்னு கேக்குதே.
என்ன சத்தம்? அது பள்ளிக்கு மருந்து சட சடன்னு ஒண்ணு கூடி பாப்பல.
ஏய்,
என்ன
அந்த சத்தம் இல்லையா? ஆளோளம் சோ என்று சொல்லக்கூடிய சத்தம்.
ஆளலம் சோவா?
ம், உன் தங்கச்சியா?
என் தங்கச்சி
அந்த சத்தத்துக்கு சொந்தக்கான ஆளு யாரு? உன் தங்கச்சி. உன் தங்கச்சியை மட்டும் கூட்டிட்டு வரியா?
எவ்வளவு
அப்புறம் யாரு யாருக்கா?
யாழ் ஒன்று இருக்குயா?
உன் ஆளையும் கூட்டிட்டு வரணுங்கிறியா? யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம்.
கண்டிப்பா.
அதனால என்னை பார்த்ததில் நீ இன்பம் அடைந்து விட்டாய். அதனால அந்த பெண்ணுக்கும் நான் இன்பத்தை கொடுக்கலாம்னு ஆசைப்படுறேன்.
நீ இன்பத்தை கொடுக்குறீங்களா?
கூட்டி வர்றியா? யாம் பெற்ற இன்பம் வையகம் பெருக, அது போல அந்த பெண்ணுக்கும் கொடுக்க. அழைத்து வா.